அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வி கே சின்னசாமி பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தொடங்கியது முதல் எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரியவராக இருந்த இவர் நான்கு முறை எம்எல்ஏவாகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவரான இவர் பாஜகவில் இணைந்துள்ளது அதிமுகவினருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் ராமநாதபுரம் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள முன்னாள் முதலமைச்சர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவ்வாறு இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM தேர்தல் விதியை மீறி தன்னுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட நபருக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் நான்கு பேர் அதே பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் தற்போது முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM பணம் கொடுத்திருப்பது அவருக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.